முன்னெடுக்க இருக்கிறோம். நாம் அனைவருமே ஒரே குடும்ப உணர்வோடு வந்திருக்கிறோம். இந்த திருவிழா காலங்கள் இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் பல மடங்கு ஆசீர்வாதங்களாக பொழியப்பட அருளின் காலமாக, ஆசீர்வாதத்தின் காலமாக இந்த திருவிழா நாட்கள் அமைந்திட இந்த திருக்கொடியேற்றத்தில் நாம் அனைவரும் பக்தி உணர்வோடு பங்கெடுப்போம். தந்தை
புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூப
செலுத்துகிறோம். அன்னை தங்க ரதத்திலே மேகத்தின் நடுவிலே பவனி வந்து இந்த திருப்பீடம் இறங்கி இந்த இடத்தை அன்னையினுடைய பொற்பாதம் பட்ட புண்ணிய பூமியாக மாற்றிய திவ்ய திருக்கல்யாண தாயினுடைய திருவிழாவிற்காக தயார் செய்திருக்கக்கூடிய இந்த திருக்கொடியை ஆசிர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தியருள்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த கொடியானது மேலே ஏற்றப்படுகின்ற பொழுது எப்படி விண்ணை நோக்கி பட்டொளி வீச இந்த கொடி பறக்கிறதோ அதே போல நம்முடைய மக்களுடைய உள்ளங்களும் வாழ்க்கையும் உம்மை நோக்கி இருப்பதாக. இதோ எங்கள் மத்தியிலே திவ்ய திருக்கல்யாண தாய் எங்கள் அனைவரையும் ஆளுகை செய்கிறார், ஆட்சி செய்கிறார் என்பதை இந்த திருக்கொடி எங்களுக்கு உணர்த்துவதாக. இந்த அன்னையின் ஆட்சி செய்யக்கூடிய இந்த புண்ணிய பூமியிலே வாழக்கூடிய எல்லா பிள்ளைகளும் கானாவூர் திருமணத்தில் அந்த தாய் பரிந்து பேசியது போல திவ்ய திருக்கல்யாண தாயும் இந்த நாளிலே இறைவனிடம் பரிந்து பேசி இந்த திருவிழா காலங்களில் தன்னை நோக்கி வரக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் தன்னுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் பாதுகாவலிலும் வாழக்கூடிய நம்முடைய ஊர் மக்களுக்கும் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று தருவாராக. திவ்ய திருக்கல்யாண தாயை நோக்கி இந்த பத்து நவநாட்களிலும் நம்முடைய மக்கள் வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அனைத்து நல்ல வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் பல மடங்காக பெற்றுக் கொள்வார்களாக. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே அன்னையின் முன்னால் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன வேண்டுதல்களை விண்ணப்பங்களை வைத்து ஜெபிக்கிறார்களோ அனைத்தும் பெற்று மகிழ்ந்திட கிருபை செய்வீராக. எங்கள்
வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை
லோகம் போற்றும் உன்னை பூரண தந்தாயே.
உம்மை கூடி உமாசில்லாத்தாயே சந்தோஷமாக
உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமதருள் ஆற்றல்.
அன்னையே தாயே உன் கரங்கள் உதவி அடைக்க துடித்தது போல் தப்பினை கூறி அசங்காடி மக்கள் அழைத்து தன்னை உலகிற்கு திட்ட தாயே.